நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான் அர்ச்சனா. ஒரு வாட்டி அக்காவை போய் நேரில் பார்த்துடலாம்.
சரியா சொன்னீங்க கார்த்திக்.
எப்படி நாளைக்கு போறோம்ல, அப்போ அங்க என்ன நடந்துச்சுன்னு நாளைக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
சரி வாங்க, இப்ப படுத்து தூங்கலாம்.
உனக்கு கார் டிரைவிங் கற்றுக் கொடுத்து இப்போ நல்லா பழகி போச்சு பாத்தியா? தூக்கம் வரமாட்டுது.
ஆனா எனக்கு தூக்கம் வருது.
நிறைய வேலை இருக்குல்ல, எல்லாத்தையும் இன்னைக்கு முடிச்சாகணும்.
ம்.
சீக்கிரம் கிளம்பு, லேட் ஆயிட போத.
ஆ.
அம்மா,
என்னப்பா ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அம்மா, நான் இன்னைக்கு காலேஜ் போகணும்ல?
இன்னைக்கு மறுபடியும் போகணுமா?
ஆ
ஆனா சூர்யா அன்னைக்கு நீ சொல்லும்போது வாரத்துல ஒரு நாள் போனா போதும்னு சொன்னியே.
அம்மா, வாரத்துக்கு ஒரு நாள் தான் போகணும். ஆனா இப்பதானே அட்மிஷன் ஆயிருக்கு, அதுக்கு தேவையான பேப்பர்ஸ்ல எல்லாம் சைன் போடணும், லைப்ரரி கார்டு வேற வாங்கணும். ஸோ ஆரம்பத்துல கொஞ்ச நாள் தினம் போக வேண்டியிருக்கும்.
கேட்டியா? ஒரு நாள் தான் போகணும்னு சொன்னாங்க, இப்ப தினம் தினம் போகணும்னு சொல்றாங்க பாத்தியா?
பாட்டி, ஆரம்பத்துல மட்டும்தான் எப்படி, அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் போனா போதும்.
ராதிகா போகட்டுமேமா, கொஞ்ச நாளைக்கு தானே சொல்றான்ல.
ஆ
சரிம்மா வந்தனா, போயிட்டு வா. ஆனா ஒண்ணு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் என்ன?
சரிம்மா.
டயர்டா இருந்தாலோ இல்ல தலை சுத்தினாலோ உடனே வீட்டுக்கு வந்துடணும்.
ஆ
ம் சரி.
ஆனா சாப்பாட்டுக்கு நீ என்ன பண்ணுவ? நான் உனக்கு டிஃபன் பாக்ஸே ரெடி பண்ணலையே.
அம்மா, மதியானம் சாப்பிட்றதுக்குள்ள நான் திரும்பி வந்துடுவேன்.
ஆ அப்படியா? அப்படின்னா நல்லதா போச்சு.
ம்
அப்புறம் வந்தனா, தண்ணி பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டியா? சுடு தண்ணி.
இருக்கு.
வந்தனா ஒரு நிமிஷம், ராகுலோட புக்கு ஷெல்ஃப்ல காணோம். நீ எங்கேயாவது எடுத்து வச்சியா?
இல்லையே, நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையே.
சுகன்யா, ஒருவேளை அவன் மாடியில.
நான் அங்க பாத்துட்டேன். அவன் அலமாரியில கூட இல்ல.
நீ ஒழுங்கா பாத்திருக்க மாட்ட, ரூம்ல தான் இருக்கும்.
வந்தனா, நீ கிளம்புமா, அப்புறம் நேரம் ஆயிட போகுது.
சரி பாட்டி, போலாமா?
சரி பாட்டி, வரோம். வாங்க.
ம், பார்த்து போயிட்டு வாங்க.
ராதிகா, நீ அவ கூட போய் தேடி பாரு, கண்டிப்பா கிடைச்சிரும்.
ம், சரிம்மா.
கார்த்திக், இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு கூட ஏன் ஆபீஸ்க்கு போறீங்க?
என்ன பண்றது அர்ச்சனா, வெளியூர்லேருந்து கிளைண்ட் வந்திருக்காங்க, அதனால சண்டே கூட ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுவும் நல்லதுக்கு தான். இதை சாக்கா வச்சு மோகனை பார்த்தா அவன் ஃபோனை அவன்கிட்டே திருப்பி கொடுத்துடலாம்ல.
ம். எவ்வளவு சோம்பேறித்தனம், பட்டனை கூட ஒழுங்கா போடல.
அர்ச்சனா, ம்,
ஐயோ, என்ன பண்றீங்க கார்த்திக்? விடுங்க, நீங்க கிளம்ப வேண்டாமா? ஞாபகம் இருக்கல, நந்தினி அக்கா வேற பார்த்து பேசணும்.
ஞாபகம் இருக்கு. இந்த சாக்கில் உன்னை நான் டிரைவிங் ஸ்கூலுக்கும் கூட்டிட்டு போயிடுவேன். அப்ப நம்ம இன்னும் நிறைய பேசலாம். ஆனா என்ன அர்ச்சனா, நான் தானே உனக்கு டிரைவிங் கற்றுக் கொடுக்கணும்.
வந்தனா, ஹலோ.
ஹாய், எப்படி இருக்க?
நான் நல்லதா இருக்கேன். சொல்லு, என்ன விஷயம்?
இல்ல, நேத்து நீ வந்தப்போ எனக்கு பேச டைமே கிடைக்கல. நீ வேற சீக்கிரம் போயிட்டல. ஒரு விஷயத்த நான் சொல்லாமலே விட்டுட்டேன். நேத்துல இருந்து நான் காலேஜ்க்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
நிஜமாவா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you.
எப்படி இருந்தது உன்னோட ஃபர்ஸ்ட் டே?
முதல்ல பயமா இருந்தது, ஆனா அப்புறம் சரியாயிடுச்சு.
அப்புறம் நானும் அவசரத்துல உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
என்னோட கிளாஸஸும் ஆரம்பிச்சாச்சு.
என்ன, நீ என்ன கிளாஸ்க்கு போற?
நான் டிரைவிங் கிளாஸ்க்கு போறேன்.
அட, நீ டிரைவிங் கத்துக்க போறியா?
ஆஹா, உனக்கு தெரியாது, கார்த்திக் என்ன நடுராத்திரியில கூட்டிட்டு போய் டிரைவிங் கத்து கொடுக்கறாரு.
ஆஹா,
ஆனா அப்புறம் வீட்ல
என்ன வீட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா?
இல்ல எல்லாருக்கும் தெரியல, ஆனா அப்பாக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு. நான் அதையெல்லாம் உன்கிட்ட அப்புறமா சொல்றேன். ஆனா ஒரு விஷயம் வந்துனா அப்பா என்ன திட்டுவாருன்னு பார்த்தா முறைப்படி டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் டிரைவிங் கத்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு. நீ இங்க இருக்கும்போதே டிரைவிங் கத்துக்கணும்னு சொன்னல, இப்போ உன் கனவு நிறைவேற போகுது.
நீயும் எப்பவும் படிக்கணும் தானே ஆசைப்பட்ட, இப்போ உன் கனவும் நிறைவேறுது.
அதுவும் சரிதான். ஆனா இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருந்தா நடந்திருக்காது. வீட்ல எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதான் இன்னைக்கு நான் காலேஜ்க்கு போறேன்.
எத்தனை பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி புகுந்த வீட்டுல சப்போர்ட் கிடைக்குது வந்தனா? நமக்கு தான் நிறைய கிடைக்குது. உண்மையிலே சொன்ன வந்தனா, நாம ரொம்ப கொடுத்து வச்சுவங்க.
Touch wood.
Touch wood. சரி வந்தனா, நாங்க வெளியே கிளம்புறோம். நான் அப்புறமா பேசுறேன்.
ஆ சரி, all the best.
All the best to you too. Bye. வாங்க.
நான் ஒன்றும் வரல.
ஏன், என்னாச்சு?
அப்பா நல்லவரு, ஊர்ல இருக்க எல்லாருமே நல்லவங்க. ஆனா புருஷன் அவன் மட்டும் நல்லவன் இல்லைல்ல. ராத்திரி தூக்கத்தை கெடுத்துக்கிட்டது அவன் தான். உன்ன மாதிரி அழகான பொண்ணுக்கு டிரைவிங் கத்துக் கொடுக்குற ரிஸ்க் எடுத்துக்கிட்டதும் அவன் தான். அது மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் உனக்காக பொய் சொல்றவனும் அவன் தான். ஆனா உனக்கு அவனை பத்தி கவலையே இல்ல. Wow, very good.
இத கூட உங்களால புரிஞ்சுக்க முடியாதா? தன்னோட புருஷனை எந்த பொண்ணாவது வெளிப்படையா பாராட்டுவாளா?
ஏன்?
ஏன்னா திருஷ்டி பட்டுடும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இன்னும் என்ன, ஸ்னேகாவுக்கு ரிஷிக்கும் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
இந்த சம்பந்தம் நல்லபடியா முடியும் தான் என் மனசுக்கு படுது.
ஆண்டவன் புண்ணியத்துல அப்படியே நடக்கட்டும். எனக்கும் அதுதான் ஆசை. இன்னும் என்ன, லக்ஷ்மிக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சிட்டா போதும்.
ஆமா,
வேற என்ன வேணும்?
ஏமா நல்ல வரன் கிடைக்காது? இந்த சங்கரி உங்க பொண்ணுக்கு எப்பேற்பட்ட வரனை கொண்டு வரான்னு பாருங்க. நீங்களா வலை போட்டு தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது.
நம்ம பசங்கள கடைசி கல்யாணம் அதுதானே, நல்லா பெருசா கிராண்டா பண்ணணும்.
பண்ணிட்டா போச்சு.
வணக்கம் சங்கரி பெரியம்மா.
வணக்கம் பெரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி உங்களை காப்பாத்துவா. நல்லா இருங்க. கார்த்திக், ராமாயண நாடகத்தோட போட்டோ வந்துருச்சுன்னா எனக்கு கொடுங்க. எல்லார்கிட்டயும் அதை காட்டணும். நாடகம் ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல?
நீங்க சொல்றது கரெக்ட் தான் பெரியம்மா. நீங்க சபரியா நடிச்சீங்கல்ல, அந்த போட்டோ கொடுக்குறேன். சரிம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
பெரியம்மா, நான் மோகன் கிட்ட போய் போனை கொடுத்துட்டு வரேன்.
ஆ ம்.
அர்ச்சனா, கார்த்திக் கிட்ட குடுமா, போகும்போது அவன் கொடுத்துருவான்.
இல்லம்மா, ரெண்டு பேரும் போய் அப்படியே அக்காவையும் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சோம்.
ஆ ஆ.
அப்படி இல்லப்பா, நேத்து தானே நந்தினி வந்தா.
போகட்டுமேமா சாந்தி. அர்ச்சனாவை பார்த்தா நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுவா. அதுவும் இல்லாம நேத்து நடந்த கலாட்டாவுல யாராலையும் ஒழுங்கா சாப்பிடவும் முடியல, பேசவும் முடியல.
போங்க, சீக்கிரமா திரும்பி வந்துடணும்.
ம் சரிம்மா, வரேன் பெரியம்மா.
ஆ சரி, போயிட்டுறோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வா.
ஆ.
எப்பவும் புஸ்தகத்தை அவன் இங்கதான் வைப்பான். இன்னைக்கு எங்க வச்சான்னு தெரியல.
இந்த ராகுல் எப்பவும் இப்படிதான், அங்க எங்கன்னு புக்க போட்டு வச்சிருவான். ரொம்ப சாஃப்டா இருக்கே. சின்ன குழந்தைங்களுக்கு இதுல ஸ்வெட்டர் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும். வந்தனாக்கு இத காட்டி நாம ராகுலுக்கு இதுலதான் ஸ்வெட்டர் பின்னோன்னு சொல்லணும். அட,
அந்த ஸ்வெட்டர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இல்லக்கா? அக்கா, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே.
ஒண்ணும் இல்லையே.
ஐயோ, புஸ்தகம் இங்கதான் இருக்கு.
போதும், இதுக்கு மேல எனக்கு வேண்டாம். நான் ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் உங்கள் வீட்டுக்கு போய் மொபைலை வாங்கிட்டு போய்க்கிறேன்.
சர்ப்ரைஸ்!
சர்ப்ரைஸ்!
அட நீங்களா? என்ன திடீர்னு?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்கக்கா?
கார்த்திக் உள்ள வாங்க.
ஆ,
ஹே கார்த்திக், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா. வாங்க அர்ச்சனா.
வணக்கம் மோகன்.
இந்தாப்பா உன்னோட ஃபோனு.
ஏய், நீயே கொண்டு வந்துட்டியா? ஏய் தேங்க்ஸ்டா. இனிமே உங்க வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா ஏதாவது ஒன்று விட்டுட்டு தான் வரப்போறேன். அதை கொடுக்குற சாக்கிலாவது நீங்க வருவல்ல. சரி, இதை சார்ஜில் போட்டு வந்துடுறாரு.
ம்,
நான் போய் போடுறேன், கொடுங்க.
ஆ இந்த.
நான் இப்ப வந்துடுறேன்.
அக்கா, நானும் உங்க கூட உள்ள வரேன். ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரம் பேசிப்பாங்க. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆனா உங்க முகத்துல கவலை தெரியுதே.
இல்ல அர்ச்சனா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. நேத்து நான் அப்படி சொன்னதை வச்சு இப்ப கேக்குறியா?
ம்,
நேத்து எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன விஷயத்துக்காக சண்டை வந்துருச்சு. என்னை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நான் தான் தொட்டதுக்கெல்லாம் அழ ஆரம்பிச்சிருவேனே. கரெக்டா அந்த நேரத்துல வேற நீ ஃபோன் பண்ணிட்டியா, அதான் வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நான் நல்லா இருக்கேன். நீ உட்காரு, நான் டீ போட்டு கொண்டு வரேன்.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கதை பேச ஆரம்பிச்சிடாதீங்க, அப்புறம் எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடும்.
கார்த்திக், ஒரு 2 நிமிஷம் இரு, நான் டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன்.
இல்லக்கா, இன்னொரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் வரோம், அப்போ நம்ம நிறைய பேசலாம். இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, நாங்கள் கிளம்புறோம்.
ஆமாக்கா, கிளம்புறோம்.
ம் சரி.
சரிக்கா.
சரி வா, வாசல் வரைக்கும் மாத்து, நான் வரேன்.
ம்.
யார் நம்பர் தெரியலையே. ஹலோ,
ஆ, யாருன்னு கெஸ் பண்ணு.
யாரு?
தெரியலையா? கண்டுபிடிக்கிறே இல்லையான்னு நானும் பாக்குறேன்.
குட்டி.
ஏய் கார்த்திக், not so பேட்டா. உனக்கு என்ன ஞாபகப்படுத்த ஏதாவது பழைய விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன், ஞாபகம் வச்சிருக்க.
டேய், உன் குரல் இன்னும் மாறவே இல்லடா.
நீ அப்படியே தான் இருக்க. இப்போ அது குட்டின்னு கூப்பிடுறத நிறுத்து. டேய், நான் பெரியவன் ஆயிட்டேன்.
நீ பெரியவனோ சின்னவனோ, என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்பயுமே குட்டி தான். எப்படா இருக்க? காலேஜ்க்கு அப்புறம் நமக்கு டச்சே விட்டு போச்சுல.
நான் பாம்பே போயிட்டேன்டா. அங்கிருந்து MBA பண்ணேன்.
ம், தெரியும்டா எனக்கு. உனக்கு கல்யாணம் வேற ஆயிடுச்சாமே, அதுவும் தெரியும்.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு. உங்க ஊரை சுத்தி காட்டுங்கன்னு என் ஒய்ஃப் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா. அதனாலதான் அந்த வருஷம் வெக்கேஷனுக்கு நம்ம ஊருக்கு வரலான்னு இருக்கேன்.
கிரேட், கண்டிப்பா வாடா.
வந்தது உன்னை பாக்குறேன். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா. நான் இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, ஒரு நல்ல ஹோட்டல் வேணும்டா. நான் அந்த ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, ஹோட்டல்ஸ் தெரியல, நெட்ல பார்த்த கூட ஐடியா இல்ல. அதான் டைரக்டா உன்னை கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் நம்பரை கண்டுபிடிச்சேன் தெரியுமா?
மூணாவது மனுஷன் மாதிரி பேசுறத நிறுத்துறியா? இங்கதான் எங்க வீடு இருக்குல்ல, நீ எங்க கூட தான் இருக்கணும்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்டா. தேவையில்லாம குழந்தைய வச்சுக்கிட்டு உன்னை டென்ஷன் ஆக்க விரும்பல.
குழந்தையா அப்படின்னா?
ஆமாண்டா, எனக்கு 2 குழந்தைங்கடா. பையனுக்கு 7 மாசம், பொண்ணுக்கு 3 வயசு.
ஓ my God.
அப்புறம் நீ சொல்லுடா.
இல்லடா, எனக்கு இப்பதான் கல்யாணமே ஆச்சு.
அப்படியா? Then okay, நான் நாளைக்கு வந்துருவேன். அப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா சந்திக்கலாம்.
ஆ, நீ வேற எங்கேயும் தங்கக்கூடாது, என் கூடயே தான் இருக்கணும், புரியுதா?
சொல்றத கேளுடா.
நீ சொல்ற எதையும் நான் கேட்க மாட்டேன். போனை வச்சிடுறேன், ஒரு முக்கியமான மீட்டிங் போயிட்டு இருக்கேன். நேரா வீட்டுக்கு வா, அங்க பார்க்கலாம். ஓகே,
Thanks Karthik, bye.
பாய்டா.
யாரு?
என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு அனுஜ். நாங்கெல்லாம் ஒரே கிளாஸ்ல படித்தோம். அடிக்கடி அவன் நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவான். ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவன். காலேஜ்க்கு அப்புறம் சுத்தமாக டச் விட்டு போயிடுச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு அவன் நம்ம ஊருக்கு வரேன்னு ஃபோன் பண்ணியிருக்கான்.
ஆஹா.
ஜஸ்ட் இமேஜின், அவனுக்கு 2 குழந்தைங்களாமா. இப்போதான் அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுல்ல.
ஆமா கார்த்திக், காலம் ரொம்ப வேகமா தான் ஓடிக்கிட்டு இருக்கா.
ஓ காட், ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு. நான் உன்னை ட்ராப் பண்ணிட்டு உடனே மீட்டிங் போயிடுறேன்.
சரி, வண்டி எடுங்க.
சரி போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
முதல்ல ஊசி இப்படி பண்ணி அப்புறம் பின் பக்கம். ஐயோ, இல்ல,
ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா.
ஒரு பின்னல் நேரா, இன்னொரு பின்னல் பின்னாடி.
என்னாச்சுமா ராதிகா, ஏன் சரியா வரலையா?
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் மறந்துட்டேன். எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறேன், வர மாட்டேங்குது. ராகுல் ஸ்வெட்டர் ரொம்ப நல்லா வந்துச்சு. பரவாயில்ல விடுங்கம்மா, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாக்குறேன். அம்மா, நான் போய் உங்களுக்கு சூடா பால் கொண்டு வரேன்.